அனைவருக்கும் வணக்கம். ayyanar thunai today episode நிலா வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன செக் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சோழன் கேட்குறாங்க. அதுவாங்க என்னுடைய ஆதார் கார்டு ஏதாச்சும் மெயிலில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேனான்னு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு தேடுறாங்க. அப்போ சோழன் தேடுங்க தேடுங்க, நீங்கள் என்ன தேடினாலே கண்டிப்பாக அந்த ஆதார் கார்டு கிடைக்க போகிறதில்ல. எப்போவும் நீங்கள் என் கூட தான் சந்தோஷமாக வாழணும், யாருக்காகவும் நான் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டேன் நிலா அப்படின்னு மனசில் நினச்சிட்ருக்காங்க. என்ன யோசிக்கிறீங்க? இல்லைங்க ஒன்றும் இல்லைன்றாங்க. என்னாச்சு? எதுலையுமே சேவ் பண்ணி வைக்க காணுங்க, இப்படி நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்றாங்க. சரிங்க கிடைக்கும் போது பார்த்துக்கலாம் விடுங்க, எதுக்காக இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்க, எனக்கு உடனே உங்களை விட்டு போகணுன்ற மாதிரி சொல்லவும் சோழன் ஃபீல் ஆகுறாங்க. அப்புறம் கார்த்திகை வராங்க. அங்கே பாருங்கன்னு வாங்க. உடனே வந்து சோழன் கோவமா அங்கே போயிடுவாங்க. கார்த்திகா இருந்துட்டு சேர மாமா இல்லையா, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்கன்றாங்க. ஏற்கனவே அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார், மறுபடியும் வந்து அவர் மனசை கஷ்டப்படுத்தி அவர் துன்புறுத்தலான்னு நீங்கள் வந்தீங்களான்றாங்க. ஐயோ நிலா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க, உங்களால் பாவம் எந்த அளவுக்கு வந்து சேரமாமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு தெரியுமா, அவரோட ஃபீலிங்ஸ் எமோஷ்னல்ஸு எதுவுமே உங்களுக்கு புரியல இல்லைன்றாங்க. எப்படிங்க உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. இங்கே பாருங்க மாமா ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு, ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் தெளிவாக என்ன முடிவை வச்சுருக்கீங்களோ அதை யோசிங்க கார்த்திகான்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா விஷயத்தையும் பற்றி இது பண்ணுவீங்க. நீங்கள் ஒழுங்காக வந்து டிசைட்டில் இருக்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் மைண்டை வந்து மாற்றிட்டே இருந்தால் அது சரிப்பட்டு வராது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதை விட்டுட்டு அனாவசியமாக தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் இது பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்றாங்க. கார்த்திகா அதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட மைண்டை டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. உங்களால் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க, எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமான்றாங்க. இனிமேல் என்னால் பிரச்சனை வராதுன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. நிலா இந்த வீட்டுக்காக இவ்வளோ யோசிக்கிறேன், ஆனால் என்ன மட்டும் நீ ஏன் நிலா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்ட்டு மனுஷனை நினச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே நீ என்னை ஏற்றுக்கணும், அந்த நாளும் வரும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்லான்ட்டு உட்காரவும் பாண்டி சரியாக பேசுறதே இல்லை. டேய் நானும் பார்க்குற ஒழுங்காக பேசக்கூட மாட்டேங்கிற, டேய் விடுடா அவன் ஏதாச்சும் டயர்டாக இருப்பான்றாங்க. அப்புறம் சாப்பிட்றாங்க. அவங்களுடைய அப்பா ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இங்கே தான் பண்ணியிருக்கலப்பா, அப்புறம் எதுக்காக ஹோட்டல்லேருந்து? டேய் ஹோட்டலில் ஒரு தனி சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அதை பார்த்த உடனே வந்து நிலாவுக்கு பயங்கர வாமிட் வர மாதிரி ஆயிடுது. அவங்க சாப்பிட்ற அப்படி இருக்குது. உடனே வந்து போட்டுக்குமோ இல்லைண்ணே எனக்கு போதும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்படியெல்லாம் சாப்பிடாதீங்க பாட்டி, இப்படியெல்லாம் சாப்பிட்டாதாண்டா வயிற்றுக்கு போய் உடம்பு ஒட்டும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நிலா என்னமாச்சு அண்ணே, இது மாதிரி ஆதார் கார்டு ஒரு முக்கியமாக தேவைப்படுதுன்னு, ஆனால் அந்த ஆதார் கார்டு கிடைக்கல அப்படியான்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு சோழன் இது மாதிரி தான் நடந்துச்சுன்னு இன்சிடென்ட் சொல்கிறாங்க. நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், நிலா கிட்ட நீங்கள் சொல் பேசுங்க. எப்படிப்பா அட்வொகேட் பேசினாரு அதனால் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டுங்க சார்ன்றாங்க. ஏன்ப்பா தேவையில்லாத பிரச்சனை அதெல்லாம் வராது சார், எனக்காக இதை கூட பண்ண மாட்டீங்களான்றாங்க. சரிப்பா உனக்காக உதவி செய்கிறேன்னு சொல்கிறாங்க. சோழன் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.